அனைவருக்கும் வணக்கம். இப்போது கடந்த 4 நாட்களாக வந்துட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய இறப்பு, அதை பற்றி தான் நியூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதாவது எனக்கு இது மட்டும் ஒன்றும் புரியலை. 7-8 கொலை பண்ணவன் தான் திரும்ப உள்ளே போயிட்டு வந்து இந்த கொலையை பண்ணான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. கொலைகள் பண்ணிட்டு உள்ளே போகிறது எதுக்காக? ஜெயிலில் தூக்கி போடுறது எதுக்காக? தண்டனை அப்படின்ற பேரில் அவனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், அந்த தப்பு பண்ண விஷயத்துலேருந்து அவன் திருந்தணும், திருந்தி வெளியில் வரணும், அதுக்காக தான் ஜெயிலு இல்லையா? திரும்பவும் தப்பு பண்ணக்கூடாது. ஆனால் வெளியில் வந்தவன் சின்ன தப்பு பண்ணிட்டு உள்ளே போகிறான்னா பெரிய தப்பு பண்ணுறான் வெளியில் வந்து. அப்போது இது எந்த வகையில் வந்துட்டு இது சரி? முதல்ல அதை சரி பண்ணணும் இல்லையா? இப்போ எங்கே மிஸ்டேக் நடக்குது? அப்போ ஜெயிலில் வந்துட்டு என்ன மாதிரியான போதனைகள் வந்துட்டு அங்கே கற்பிக்கப்படுது? இது வெகுஜன மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியை தான் நானும் கேட்குறேன். தயவு கூர்ந்து அதை கொஞ்சம் சரி பண்ணீங்க அப்படின்னா முக்காவாசி குற்றங்கள் குறையும் அப்படின்னு நம்புகிறேன்.